வணக்கம். இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஆட்டுச்சந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆட்டுச்சந்தையில் என்னென்ன ரகங்கள் ஆடு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் கேட்க போகிறதில்ல, ஏன்னா அவங்க எல்லாம் சில பேர்த்துக்கு வியாபாரம் ஆகலை அந்த மாதிரிலாம் இருக்குது. அப்படியே கேட்போம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆடுகளை நின்றுருக்குது. அண்ணா வணக்கம், எங்கேருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
திருப்பூர் பாண்டியன்.
திருப்பூர் பாண்டியண்ணா. எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்கண்ணா?
நாலாயிரம்.
இது உங்களுக்கு நம்மளுது தானுங்க இது. அண்ணா இதில் என்ன ரகம் ஆடுண்ணா?
சேலத்தாடு.
சேலத்து கருப்பு. இது பார்க்குறக்கே மூஞ்சியே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. அண்ணா என்ன ரேட்டு வருதுங்கண்ணா இந்த ஆடுகள்லாம்?
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை. பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மிக அற்புதமாக இருக்குது. நீங்கள் குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரகங்கள் ஆடுகளை நீங்கள் விற்பனைக்கு வாங்கிக்கலாம். பாருங்க, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. அண்ணா உங்களை ஆடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் தர முடியுமா? அண்ணா நம்பர் சொல்லுங்கண்ணா.
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ஜீரோ நாலு
அறுபத்தி மூணு எண்பத்தஞ்சு எண்பத்தெட்டு ஜீரோ நாலு. இந்த நம்பர் கூப்பிடலாம்.
ஜீரோ ரெண்டு.
ஜீரோ ரெண்டு. ஆ சரி, உங்கள் பேருண்ணா?
மோகன்.
மோகன். வார வாரம் இந்த சந்தைகளுக்கு வந்துட்டு இருக்கிறீங்களாண்ணா? சரி சரி. பாண்டியனாரில் எந்த இடத்துலண்ணா இருக்கிறீங்க?
பாண்டியனார் பத்வாசரி கல்யாண மண்டபம்
ஓ, சவுடேஸ்வரி அம்மன். ஓகே ஓகேண்ணா.
ஏஆர் துணி கடைக்கு உள்ள.
அப்படிங்களா? இந்த மாதிரி ஆடுகள் வேணா மோகன் அண்ணா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காரு, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே போகலாம். சூப்பர் செம்புலி ஆடு குட்டிகளை விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாமே பிடிச்சி பிடிச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அப்படியே உள்ளே இறங்கலாம். ஆனால் இந்த மாதிரி செம்புலி ஆடு என்ன ரேட்டு வருதுண்ணா? பார்த்தீங்கன்னா இது ஸ்டார்டிங்லேயே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம இங்கிருந்தே உள்ளே போகலாம்.
இளவால்.
பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிகளை விற்பனை நடந்துட்டு இருக்கு. இதில் நம்மளுதானே குட்டிகள்லாம் அப்படி அங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆடு சூப்பராக இருக்கு. பாஸ் என்ன ரேட்டு வருதுங்க இது?
இந்த ஆடு குட்டி இருபத்தி ஏழு ரூபா சொல்லு சாமி.
ஆடு குட்டி இருபத்தி ரெண்டு ரூபாய். எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
இந்த ஆடு கூடலூர். கூடலூர்.
கூடலூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
நாற்பத்தஞ்சு ஆடு ஐம்பது ரூபாய் பக்கம்.
ஐம்பது உருப்படி கொண்டு வந்திருக்கிறீங்களா? எத்தனை சேல்ஸ் ஆயிருக்கு?
எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு ரூபாய் மட்டும் தான் மிச்சம் இருக்கு.
இது ஆடு குட்டியும் சேர்த்து என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா கூடலூர்ல இருந்து வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது கெடா என்ன மூடு கொட்டி என்ன?
Okay okay okay. சரி, உங்களுக்கு ஆடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ஃபோன் நம்பர் தர முடியுமா?
ஆ முடியுங்க.
ஆ சொல்லுங்கள் உங்கள் நம்பரு.
எண்பத்தெட்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு இருபது இருபத்தி ரெண்டு.
உங்கள் பேர்?
முகமது அனஸ்.
முகமது. எந்த மாதிரி டைமில் உங்களை கூப்பிடலாம்?
எந்த டைம்ல? ஃபுல் டைம் இருபத்தி நாலு மணி நேரம்.
எந்த டைமில் வேணா கூப்பிடலாம்? இருபத்தி நாலு மணி நேரம். ஓகே ஆ
எத்தனை ஆடு வேணாலும் ஆர்டருக்கு பார்ட்டி அப்படியே ஆர்டர் எடுத்துட்டு இப்ப கூப்பிட்டாலும் அப்படியே கொடுப்பேன் நூறு ஆடு.
அப்படியா? நூறு ஆடு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணா ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படியே போகலாம். அண்ணா இது நம்மளுதானா? அல்ல, இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுண்ணா இந்த ஆடுலாம்?
இது எட்டு எட்டரை ஒன்பது அப்படி.
ஓ, எட்டு எட்டரை ஒம்பது அந்த மாதிரிலாம் வந்துருக்குறீங்க.
ஆ
உங்க கூட ஆடு எத்தனை விற்பனைக்கு இருக்குண்ணா?
நாங்க ஒரு இரநூறு முந்நூறு ஆடு வாரத்துல விற்போம்.
ஓ, வாரத்தில் இரநூறு முந்நூறு ஆடு விற்பீங்க எல்லாமே சந்தையில் ஒன்று.
எல்லா சந்தையிலும் வரும், எல்லா சந்தையிலும் வரும். நாங்க சந்தையில வந்து நாங்க புது சந்தை வருவோம், அன்னூர் சந்தை வருது, இந்த சந்தை வருது.
சூப்பர். எந்தெந்த சந்தைக்கு நீங்கள் போவீங்க? ஆ ஆ இந்த சந்தைகள்லாம் உங்களை பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
உங்க பேரு?
எங்க பேர் சித்திக்கு.
சித்திக். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அந்த ஃபோன் நம்பர் தானே?
அதே நம்பர் போதும்.
Okay okay okay. பார்த்தீங்கன்னா இவங்க இந்த நம்ம இந்த மாதிரி ஆடுகள் வேணால் இவங்களை கான்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம அப்படியே உள்ளே போகலாம். எந்த மாதிரி பிரீடுங்க இது?
இந்த மாதிரி பிரீடு தலச்சேரி.
என்ன ரகம்?
தலச்சேரி.
தலச்சேரி. ஓ, இதுதான் தலச்சேரி ஆடுங்களா? Okay okay.
பெருசா வரும்.
காது பெருசா வந்தா.
அதோட கேடா வருமானிங்க. அது நம்ம கொடுத்ததுதான்.
ஓ, அது அது என்ன ரேட்டு வருதுங்க?
அதை கேடா அது பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம் நாங்க.
பதினாலாயிரம் ரூபாய்க்கு.
ஆ
சரி சரி சரி. என்ன ரேட்டு சொன்னீங்க?
நாங்க பதினாறு ரூபா கேட்டீங்க, பதினாலு ரூபாய்க்கு வியாபாரம்.
ஆ பதினாலு ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிட்டீங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க பிஸியாக வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போகலாம், உள்ளே போகலாம்.
பாரு, இவரை புடி, இவர் பயங்கரமான வியாபாரி.
அப்படிங்களா? எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். ஐயா, நீங்க வச்சிருக்கிற ஆடு என்ன ரேட்டு வருதுங்க?
பதினோரு ரூபா வருது.
இதே கடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
கடாய்ங்க.
என்ன ரேட்னா கொடுத்துருவீங்க?
பதினொன்றரை என்ன கொடுத்துருவேன்.
பதினோரு ரூபா வருது, பதினொன்றைனா கொடுத்துருவீங்களா?
ஆமா, லாபம் வேணுமில்ல, ஐநூறு ரூபா.
இது வித்தியாசமா இருக்குது. ஓ, ஐநூறுரூவா லாபத்தோட தான் கொடுப்பீங்க.
ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க, சூப்பருங்க. அண்ணா நம்மளும் தானே அது? அண்ணா இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஒட்டையாடு.
ஆ எட்டு ரூபா வருது. செனையாடாண்ணா? ஆ இதை குட்டி ஓட்டிருக்குங்களா?
ஆ குட்டி போட்டதான் குட்டியெல்லாம்.
குட்டி கொடுத்துட்டீங்க. இது ஃபைனலாக என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா? அது ஏழு ரூபானா கொடுத்துருக்கீங்க. சூப்பராக இருக்கு. அண்ணா எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் இதே ஊர் தான் கொண்டு
இதே ஊர் தானா? வார வாரம் வந்துருக்கிறீங்களாண்ணா? இல்லை ஆடுகள் உங்கள்கிட்ட விற்பனைக்கு அதிகமாக இருக்காண்ணா?
வாங்கி வாங்கி விற்பேங்க.
வாங்கி வாங்கி விற்பீங்க. ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே அந்த சைடு உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அண்ணா இது என்ன ரக ஆடுங்கண்ணா? என்னங்கண்ணா? ஜமுனா பாரி. சூப்பராக இருக்கு ஆடு, மிக அற்புதமாக இருக்கு. Okay okay.
ஆ சொல்றாங்க.
அண்ணா என்ன ரேட்டு வருதுங்கண்ணா இந்த மாதிரி ஆடுகளா?
பதிமூணு ரூபாயா சொல்லுங்கண்ணா.
ஒவ்வொன்றும் பதிமூணாயிரம் சொல்லிட்டு இருக்கிறீங்க. சூப்பர்ண்ணா, மிக அற்புதமா இருக்கு. குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரகங்கள் வாங்கிக்கலாம்.
ஓனர் மூஞ்சி நல்லா எடுங்க.
ஆ அண்ணா வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்களா நீங்க? ரொம்ப நாளா சந்தையில் வந்துட்டு இருக்கிறீங்க.
வாரம் வாரம் வந்து
இது என்ன ரேட்னா கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
பன்னெண்டு ரூபாய்னா கொடுப்பாங்க.
ஒரு ஆயிரம் ஐநூறு கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க.
ஓகே சூப்பர். நீங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி ரகங்கள் நீங்க வாங்கிக்கலாம். எல்லாருமே குன்னத்தூர் வாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், குட்டி ஆடுகள்லாம் அப்படியே குட்டியோட வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுண்ணா?
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது சின்ன குட்டிலாம்.
ஓ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. எல்லாம் மேய்ச்சல் பக்கத்தில் இருக்காண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அப்படியா அண்ணா ஒரே நிமிஷம்ண்ணா. சூப்பரான கடாய் ஒன்று கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க, கேட்போம். அண்ணா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க? ஆ அது எங்கண்ணா இருக்கு? நம்பியூர் பக்கத்தால. இந்த கடை என்ன ரேட்டு வருதுண்ணா?
இருபத்தி ரெண்டு.
இருபத்தி என்ன எத்தனை கிலோ வருங்கண்ணா? இருபத்தஞ்சு கிலோ. நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டா கொடுத்துருவீங்க?
ரெண்டு வாங்கியிருக்கிறேங்க, அதுக்கு மேலே தான்.
ஓ நீங்க வாங்கியிருக்கிறீங்க. சரி சரி. அவங்க என்ன ரேட் சொன்னாங்க? இருபத்தஞ்சு சொல்லி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லி இருபத்தி ரெண்டு ரூபாய்ங்க. ஆனால் நம்ம அப்படியே பழையபடி வரலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த ஆடு என்ன ரேட்டு வருண்ணா?
ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. Okay okay. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான ஆடுகள் மேய்ச்சல் பக்கத்தில் வாங்கிக்கலாம். எல்லாருமே குன்னத்தூர் வாங்க. ஒரு அற்புதமான விவசாயிகளை கொண்டு வந்து வித்துட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு அந்த மாதிரிலாம் கொண்டு வந்திருக்காங்க. இதில் என்ன ரேட்டு வரும்னு அண்ணங்கிட்ட கேட்போம். ஆனால் இதில் என்னென்ன ரேட்டு வருதுண்ணா ஆடு குட்டிலாம்? ஒம்பது ரூபா எட்டு அந்த மாதிரி ரேட்டு வருது. ஒவ்வொரு குட்டிகளுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. சரி சரிண்ணா. இதெல்லாம் வெள்ளை நாட்டுக்கடை தானே இதெல்லாமே? இதில் நீங்களாம் மேய்ச்சல் பக்கத்தில் கொண்டு வந்திருக்காங்க. மிக அற்புதமாக இருக்குது. அது நல்லா ஒரு இணதல் பண்ணிட்டு இருக்கு அவருக்கு. சூப்பராக இருக்கு. அண்ணா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்கண்ணா? ஈரோட்ல இருந்து வந்திருக்கிறீங்க. எத்தனை ஆடுகள் கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா? இருபது ஆடு கொண்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் நம்மளுதானா? என்ன ரக ஆடுங்கண்ணா இதெல்லாம்? என்ன என்ன ரகன்னு தெரியல. ஆனா என்ன ரக ஆடுங்கண்ணா இதெல்லாம்? வெள்ளாடு. ரொம்ப பெருசா ஆடு, வித்தியாசமா இருக்குண்ணா. அண்ணா என்ன ரேட்டு வருது இந்த மாதிரி ஆடுகள்லாம்? பாஞ்சு ரூபா வருதா? சூப்பர்ண்ணா. பாத்தீங்கன்னா அருமையா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரகங்கள் ஆடு வேணா ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்க. பதினஞ்சாயிரம் ரூபா வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதோ ஃபோன் நம்பர் தர முடியுமாண்ணா? ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தேழு எண்பத்தேழு எழுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு எட்டாயிரத்தி அஞ்சு.
எண்பத்தேழு எழுபத்தெட்டு ஐம்பத்தி மூணு எட்டாயிரத்தி அஞ்சு. ஓகே சூப்பர்ண்ணா. இது நம்மளுதானுங்களா? அண்ணா இதுல என்ன ரகம்ண்ணா? இது அதே தானே?
கருப்பாட்டு ரகம்.
இது கருப்பாட்டு ரகம் தான். சூப்பர். சேலம் கருப்பு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களே. இதுல என்ன ரேட்டு வருதுங்கண்ணா?
இதெல்லாம் பதினாறு ரூபா பதினேழு ரூபா.
பதினாறு ரூபா பன்னெண்டு ரூபா. சூப்பர்ண்ணா, மிக அற்புதமா சொன்னாரு. நீங்க ஆனா உங்க பேர் சொல்லவே இல்லை.
சரவணன்.
சரவணன். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம் உங்களை. எந்த மாதிரி டைம்ல உங்களுக்கு கூப்பிடலாம்?
எல்லா டைமும் கூப்பிடலாம்.
எல்லா டைமும் கூப்பிடலாம். ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படி இந்த பக்கம் பார்க்கலாம்.
சூப்பரான ஆடுகள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா?
அவரு நல்லா இருக்கு.
நீங்க குன்னத்தூர் சந்தை பல வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இப்போ மதனமாக தான் இருக்குது.
இந்த வாரம் விற்பனை எப்படிண்ணா இருக்கு? மாதமா தான் இருக்குங்களா? சரி, நீங்க எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு முப்பது குணம்
முப்பது கொண்டு வந்திருக்கீங்க. எத்தனை சேல்ஸ் ஆயிருக்குங்க?
ஏழு ஒரு பத்து இருக்கு.
பத்து தான் இருக்குது. ஓகே, இது நம்மளுதானா? இதெல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்கண்ணா?
அதெல்லாம் நம்மள இதெல்லாம் கிடாய் பொறுத்து இருக்குதுங்க.
இதெல்லாம் கெடாய், இந்த கெடாய் என்ன ரேட்டு வருங்கண்ணா?
இது பதினேழாயிரம்.
பதினேழாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்காருங்க. சூப்பரா இருக்குண்ணா. இந்த சின்ன கெடாய் ஆடுல என்ன பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வருது.
இதெல்லாம் பத்து ரூபா பன்னெண்டு ரூபா.
Okay okay. அந்த பெரிய கெடாய்ங்கண்ணா முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லி என்ன ரேட்டு கேட்டிருக்காங்கண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. கேட்டது இருபத்தி ஏழரை கேட்குறேன்.
இருபத்தி ஏழரை கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டு வந்தா கொடுத்துருவீங்க?
முப்பது ரூபா வந்தால் கொடுத்து
முப்பது ரூபா கொண்டு வந்துருக்கீங்க. இப்போ உங்களை ஆடு வேணா, இந்த மாதிரி ரகங்கள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம்.
அண்ணா உங்க ஃபோன் நம்பர் தர முடியுமா?
வண்டி இருக்கு சார்.
போடுங்க தொண்ணூத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தொன்னு எண்பத்தஞ்சு.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ பண்ணுங்க. இந்த நம்பர் பாரு, கிடாயில நிறைய கிடாய்.
சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.